அனைவருக்கும் வணக்கம். ஃபோன் கொஞ்சம் மழையில நனைஞ்சிருச்சு நண்பர்களே, அதனால தான் ரெக்கார்டிங் சரியாக தெரியலை எனக்கு. கிளியராக இல்லை நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. நான் வழக்கம் போல் கொஞ்சம் கரண்ட் இல்லாததுனால அவசரப்பட்டு அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு சரி பண்ணியிருக்கேன். இந்த பதிவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பதிவு எப்பவும் போல் அதே வாய்ஸில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கு நண்பர்களே. கரெக்டாக அந்த முதல் அத்தியாயம் அப்புறம் இறுதி அத்தியாயம், இதில் தான் எல்லா கமெண்ட்ஸ் வரும். இடைப்பட்ட நேரத்தில் எந்த பதிவுக்கும் ஒரு கமெண்ட்ஸ் வர்றதில்ல. இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது ஆடியோ கிளியர் இல்லைன்றதுனால தான் இத்தனை மெசேஜ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் தான் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. பரவாயில்லை, சுட்டி காட்டியதற்கும் மேலும் வாழ்த்துக்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். அத்தியாயம் 2, கோட்டையில் கூட்டம். வள்ளுவ நாடாழ்வார் தன் திண்டிலிருந்து எழுந்து நின்று கொண்டார். அவருடைய முகத்தில் மனக்லேசம், உறுதி, எச்சரிக்கை என பலவிதமான பாவங்கள் வந்து போயின. தொண்டையை ஒரு முறை சிறுமிக் கொண்டு அவர் பேசத் துவங்கினார். நண்பர்களே, நாடுடையவர்களே, பழம்பெருமை மிக்க மலைநாட்டின் பல்வேறு பகுதிகளையும் பரம்பரை பரம்பரையாக பரிபாலனம் செய்யும் வம்சத்தில் வந்த வீராதி வீரர்களே, நமது முன்னோரும் மூத்தோரும் அவதரித்த புண்ணிய பூமியான இந்த பிரம்மக்ஷேத்திரத்தை பல்வேறு சிக்கல்களும் கஷ்ட காலங்களும் சூழ்ந்துள்ள நேரம் இது. இத்தனை துராக்கிரகமான வேளையில் அஞ்சா நெஞ்சர்களான நீங்கள் அனைவரும் நாடுவாளிகளாக அமைந்திருப்பது தேவி பகவதியின் கருணையினால் தான் என சொன்னால் அது மிக இல்லை. நண்பர்களே, கடந்த 3 வருடங்களாகவே சோழ மண்டலத்தில் உருவாகி வரும் அரசியல் சூழல் மெல்ல மெல்ல நமக்கு பாதகமாக மாறி வருகிறது என்று நான் எச்சரித்து வந்திருக்கிறேன். உங்களில் சிலர் அதனை ஏற்றுக்கொண்டீர்கள், வேறு சிலர் அதனை மறுத்தீர்கள். வாழையடி வாழையாக சோழர்கள் நம்முடன் உறவு பூண்டவர்கள். ஆதித்த சோழர் காலத்தில் இருந்து தொடரும் உறவு இது. சட்டென பட்டுப்போய் விடாது, கவலைப்பட வேண்டாம் என்றெல்லாம் கூறினீர்கள். 4 மாதங்களுக்கு முன் நமக்கெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை கொடுப்பது போல அந்த திமிர் பிடித்த அருள்மொழி சோழன் பாண்டி மண்டலத்தின் மேல் படையெடுத்தான். சோழனை நம்புவதைக் காட்டிலும் பாண்டியனை நம்புவதே மேல் என நான் எத்தனையோ எடுத்து கூறியும் நமது பெருமாள் அதனை ஏற்கவில்லை. முட்டாள்தனமாக அந்த போரில் நாம் கலந்து கொள்ளாமல் போனோம். கடைசியில் நான் எதிர்பார்த்தபடியே தன்னுடைய கூலிப்படைகளை கொண்டு வீராதி வீரர்களான பாண்டி மண்டலத்தவரை சோழன் தோற்கடித்தான். நாம் உரிய முறையில் ஆதரிக்கவிட்டாலும் பழைய உறவுகளை மனதில் கொண்டு பாண்டி மண்டலாதிபதியான அமரபுஜங்க தேவர் இப்போது மலைநாட்டில் அடைக்கலம் புகுந்துள்ளார். என்ன, பாண்டித்தேவர் இப்போது நமது நாட்டில் இருக்கிறாரா? ஆம், அது சில காலம் வரை ரகசியமாக வைக்கப்பட்ட செய்தி. இப்போதும் அதனை வெளியில் சொல்வதற்கு இல்லை. உங்களின் மனதோடே அதை வைத்துக் கொள்ளுங்கள்.
எந்த கோட்டையில் தற்போது பாண்டியர் தங்கியிருக்கிறார்? அது பரம ரகசியமாக காப்பாற்றப்பட்டு வருகிறது. தற்சமயம் சொல்வதற்கு இல்லை. என்னை முழுவதும் பேச விடுங்கள். பிறகு உங்கள் கேள்விகளை வைத்துக் கொள்ளலாம். ஆமாம், சற்று நேரத்திற்கு நாட்டாழ்வாரின் பேச்சில் எவரும் குறுக்கிட வேண்டாம் என வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என வேணாட்டவரின் குரலில் சற்று கவலை தொனித்தது. பாண்டி மண்டலம் தோற்றபோது நான் நமது பெருமாளை கடுமையாக எச்சரித்தேன். மகோதகை பட்டினத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஜாம நேரத்திற்கு மேல் அவருடன் தனிமையில் பேசி அவருக்கு நிலைமையை புரிய வைத்தேன். முடிந்தால் தஞ்சையை நோக்கி ஒரு படையெடுப்பை கூட நடத்தலாம் என்கிற எனது யோசனையையும் தெரிவித்தேன். அப்போது பெருமாள் என்னிடம் கேட்ட ஒரு கேள்வி இப்போதும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்ன கேள்வி அது? இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லிக்கொண்டே போகிறீர்களே, இது உங்களின் தனிப்பட்ட எண்ணமா அல்லது கேரள தேசத்தின் அத்தனை நாடுவாழிகளும் இவ்வாறே அபிப்பிராயப்படுகிறார்களா என கேட்டார். அப்போது என் முகத்தை எங்கே கொண்டு போய் வைத்துக் கொள்வது என்று எனக்கே தெரியவில்லை. நண்பர்களே, நம்மிடையே பல்வேறு அபிப்பிராய பேதங்கள் நிலவுவது உண்மைதான். அது ஒரு வகையில் ஆரோக்கியமான விஷயமும் கூட. ஆனால் வேற்று மனிதர்கள் அதனை ஒற்றுமையின்மையாக காண்கிறார்கள். பெருமாளே நம்மை இவ்வாறுதான் புரிந்து வைத்துள்ளார். இந்த ஒற்றுமையின்மையினால் தான் நாலுதளிக்காரர்களும் நம்மை சரிவர மதிப்பதில்லை. ஆயிரத்தவர் மத்தியில் நம்மை பற்றிய நகைச்சுவை செய்திகள் கூட அடிபடுவதாக கேள்விப்படுகிறேன். அதனால் உங்களை மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இனி வெளியிடங்களில் பேசும்போது நாடு வாழிகளில் இன்னார் இவ்வாறு அபிப்பிராயப்படுகிறார்கள், ஆனால் அதில் எனக்கு கருத்து ஒற்றுமை இல்லை என்பது உங்கள் எண்ணமாகவே இருந்தாலும் அதை போல் பேசவே பேசாதீர்கள். நாவில் சிறிது எச்சரிக்கை இருக்கட்டும். தனிப்பட்ட அபிப்பிராயங்களை புறம் தள்ளிவிட்டு நமது குழுவின் முடிவுகளை உங்கள் முடிவுகளாக ஏற்க வேண்டிய நேரம் இது. நான் மேற்கொண்டு சொல்ல தேவையில்லை, நீங்களாக புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். சபையில் ஓரிரு கணங்கள் அமைதி நிலவின. கடல் காற்று விற்றென்று ஒரு முறை அடித்து சுழன்றது. அந்த பந்தலின் மேல் மணல் புழுதியை வாரி இறைத்துவிட்டு போனது. பழையதை மறந்து விடுங்கள். இனியாவது நாடுவாழிகளின் ஒற்றுமையை தேசத்தவர்கள் உணரட்டும் என சற்றே உரத்த குரலில் முழங்கினார் கோவர்த்தனர். நீங்கள் அத்தனை சொல்லியும் பெருமாள் படையெடுப்பிற்கு ஒப்புக்கொள்ளவில்லையா? நான் காலையில் ஒரு ஜாம நேரம் மோதிவிட்டு வந்தேன். மாலையில் நாலு தளிக்காரர்கள் வந்து அந்த குட்டையை குழப்பிவிட்டு போய்விட்டார்கள். நாம் அனைவருமாவது ஒன்றாகச் சேர்ந்து பெருமாளை சந்தித்து படையெடுப்பை பற்றி உறுதிபட சொல்லியிருக்க வேண்டும். செய்தோமா? கிடையாது.
எதற்காக திரும்ப திரும்ப சோழ நாட்டை படையெடுப்பதை பற்றியே இப்படி வற்புறுத்தி சொல்கிறீர்கள்? முதலாம் பராந்தக சோழருக்கு பிறகு சேர சோழ உறவில் சிறிது தேக்க நிலை ஏற்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் அதற்கு பதிலாகத்தான் பழுவேட்டரையர் சோழர் உறவு செழித்தோங்கி விட்டதே. பழுவூர் அரசர்கள் நமது மண்ணின் மக்கள் அல்லவா? அவர்களுடன் உத்தம சோழரும் சரி, அருள்மொழித்தேவரும் சரி, மிகுந்த ஆரோக்கியமான உறவல்லவா பூண்டுள்ளார்கள். நீங்கள் எல்லோருமே அருள்மொழித்தேவனை மிகவும் தவறாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். உத்தம சோழனை வைத்து அவனை எடை போடுவது மிகவும் தவறு. அவன் பட்டமேற்ற போது பூண்ட அபிஷேக நாமமே அவனது சாம்ராஜ்ய பேராசையை தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. ராஜ ராஜ சோழன். நண்பர்களே, இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? அரசர்களுக்கெல்லாம் அரசன். அதாவது இவன் ஒருவன்தான் அரசன், மற்றவர்கள் எல்லாம் இவனது அடிமைகள். இந்த தட்சிண தேசமானது எத்தனை எத்தனையோ வீராதி வீரர்களை கண்டிருக்கிறது. அவர்களில் யாராவது இத்தனை திமிர் பிடித்த பட்ட பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. வள்ளுவனாரே, மன்னிக்க வேண்டும், எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பாண்டி மண்டலத்திற்கும் சோழருக்கும் காலாகாலமாகவே பகை நிலவி வருகிறது. அதனால் சோழர்கள் அவர்களின் மேல் படையெடுத்து சென்றிருக்கின்றனர். பாண்டியர் தோற்றுவிட்டனர். சிறிது காலத்தில் மீண்டும் மதுரை பாண்டியரால் கைப்பற்றப்படும். இத்தகைய நிகழ்வுகளில் கேரளம் எவ்வாறு சம்பந்தப்படுகிறது? இது சோழருக்கும் பாண்டியருக்கும் இடையில் காலகாலமாக நடைபெற்று வரும் போராட்டம் அல்லவா? உண்மைதான். நாம் எல்லோரும் இவ்வாறு நம்பி நாசமாக போக வேண்டும் என்றுதான் அக்கனும் தம்பியும் எண்ணுகிறார்கள். அவ்வாறே நீங்களும் ஏமாறுகிறீர்கள். வேறு என்னத்தை சொல்வது? விரக்தியின் விளிம்பை தொட்டுவிட்ட வள்ளுவ நாடாழ்வார் தூரத்தே தெரிந்த கடலை வெறித்தார். மிக சங்கடமானதொரு மௌனம் அங்கு கவிந்தது. வள்ளுவனார் எங்களை கோபித்துக் கொள்ளக்கூடாது. கோவர்த்தனர் அப்படி ஒன்றும் தவறாக சொல்லிவிடவில்லையே. சொல்லப்போனால் எங்களில் பலருக்கும் இதே கருத்துதான் உள்ளது. நண்பர்களே, இந்த நிலைமை மிகவும் துரதிருஷ்டவசமானது. நமது நாட்டை பிடிக்கப் போகும் கேடு காலத்தை தவிர்க்க முடியாது என்றே தோன்றுகிறது. உங்களில் பலருக்கும் சில காலமாகவே துர்நிமித்தங்கள் தோன்றி வருவதை அறிவேன். 2 நாட்களுக்கு முன்பு கூட திருவல்ல வாயிலிருந்து பிரபலமானதொரு ஜோசியரை கூப்பிட்டு அனுப்பி சோழி போட்டு பார்க்கச் சொன்னதில் என்னுடைய சந்தேகங்கள் உறுதிப்படுத்தி விட்டன. மிக சிரமமானதொரு திசையில் நாடு சிக்கப் போகிறது என அவர் கடுமையாக எச்சரித்தார். துரதிருஷ்டவசமாக நமது பேரரசர் கேரளாதிநாதர் மனுகுலாதித்தரின் ஜாதக பலனும் கூட மிக பலகீனமானதாகவே உள்ளது. இத்தகைய சிரம திசைகளே உங்கள் மனதையும் பலவீனப்படுத்திவிட்டன. அப்படித்தான் எண்ணுகிறேன்.
தாங்கள் இவ்வாறெல்லாம் விரக்தியாக பேசக்கூடாது. சொல்ல வந்த விபரங்களை விளக்கமாக சொல்ல வேண்டும். பாண்டியர் சோழர் போரில் நாம் எவ்வாறு சம்பந்தப்படுகிறோம் என்பதையும் புரியும்படி விளக்கமாக எடுத்துரைக்க வேண்டும். நாடுவாளிகளே, கிட்டத்தட்ட இதே போன்றதொரு நிலைமை பன்னெடுங்காலத்திற்கு முன்னால் ஏற்பட்டது. மதுரையில் இருந்த ராஜசிம்ம பாண்டியனை பராந்தக சோழன் அநியாயமாக விரட்டியடித்தான். பாண்டிய குலன் தனமான ரத்தினகாரத்தை கைப்பற்ற என்னென்னவோ தகிடு தத்தங்கள் எல்லாம் செய்தான். அதற்காக இலங்கை மீதும் கூட படையெடுத்துச் சென்றான். அன்று ராஜசிம்மனையும் ஹாரத்தையும் நாம் காத்தோம். தாய்வழி உறவில் கேரள வம்சத்தை சார்ந்திருந்தவன் என்பதால் தைரியமாக ராஜசிம்மனுக்கு அடைக்கலம் கொடுத்தோம். அதே சமயத்தில் பராந்தகனோடும் நமக்கு நெருக்கமான உறவு இருந்தது. அவனை நம்முடைய இளவரசியார் கோகிலா நடிகள் கைப்பிடித்திருந்தார். அது மட்டுமா, ஏராளமான மலைநாட்டு வீரர்கள் சோழர் சேனையில் இருந்தார்கள். என்னுடைய வம்சத்து மூத்தோர் ஒருவர் இளவரசன் ராஜாதித்தனின் உடன் கூட்டத்திலேயே இருந்தார். ஆனால் நன்றி கெட்ட பராந்தகன் என்ன செய்தான் தெரியுமா? ராஜாதித்தனுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரே காரணத்திற்காக நம்மை தாக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டான். அப்போது ஏற்பட்ட ராஷ்டிரகூட சிக்கல்களால் தான் அந்த படையெடுப்பு நிகழவில்லை. இந்த வரலாற்றிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொண்டோமா? இல்லை, இல்லவே இல்லை நண்பர்களே. நமது மெத்தனத்தினால் நாம் நமது தாய் நாட்டையே இழந்து விடுவோம் என பயமாக இருக்கிறது. கேளுங்கள், சென்ற வருடம் ஒரு முக்கியமான சம்பவம் உடையார்குடியில் அரங்கேறியது உங்கள் எல்லோருக்குமே நினைவிருக்கலாம். சோழ சாம்ராஜ்யத்தில் முக்கிய பணியில் இருந்த சில மலைநாட்டு அமைச்சர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். துரோகிகள் என்கிற பட்டத்துடன் அவர்களையும் அவர்களுக்கு பெண் கொடுத்தவர்களையும் பெண் எடுத்தவர்களையும் ஒரே அடியாக நாட்டை விட்டே விரட்டினான் அருள்மொழி. அவர்களது நிலப்புலன்களும் மாடு மனைகளும் பிடுங்கப்பட்டன. அப்போதும் நான் எச்சரித்தேன். யாரும் என்னை செவிமடுக்கவில்லை. அதனுடைய பலனை நாம் அனைவருமே அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது நண்பர்களே. உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். நமது தானே தலைவரிடமிருந்து வந்திருக்கிறது இந்த அதிமுக்கியமான படு பயங்கரமான ரகசிய செய்தி. அருள்மொழித்தேவன் அனந்தபுரத்தின் காந்தலூர் சாலையை தாக்குவதற்கு திட்டமிட்டு வருகிறான். என்ன அக்கிரமம், அநியாயம்! இந்த செய்தி உறுதியானதுதானா? ஒரு பாடசாலையையா அவன் தாக்கப் போகிறான்? காந்தலூர் மேல் அவனுக்கு என்ன அத்தனை வெறுப்பு? சோழரை கேரளம் புகவிட மாட்டோம், அவர்களை வேரோடு அழிப்போம். தலைக்கு தலை கோபாவேசமாக பேச தலைப்பட்டவர்களை வேணாட்டு வேந்தர் தடுத்தாட்கொண்டார். அமைதி, அமைதி! வள்ளுவனார் சொல்வதை பொறுமையாக கேட்போம். பிறகு ஒவ்வொருவராக பேசுவோம். அமைதி! நாடாழ்வார் தொடர்ந்து பேசட்டும்.
வல்லவனாரின் முகத்தில் மெல்லிய முறுவல் தோன்றியது. நாடுவாளிகளின் முகத்தில் ஒரு வழியாக தோன்றிவிட்ட கோபக்கலை அவருக்கு திருப்தியை அளித்தது போலும். இடி போன்ற 2 செய்திகள் தானே தலைவரிடமிருந்து ஏறக்குறைய ஒரு பட்சத்திற்கு முன்னால் வந்து சேர்ந்தன. உடனே இந்த கூட்டத்தை கூட்ட முடிவு செய்து உங்கள் அனைவருக்கும் ஓலை அனுப்பினேன். தானே தலைவர், தானே தலைவர் என்று அடிக்கடி குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் அவர் யார் என்பதை சொல்ல மறுக்கிறீர்கள். அது பரம ரகசியம் நண்பர்களே. அது தெரியாத வரையில்தான் நமக்கு நல்லது, அவருக்கும் நல்லது. கடந்த 3 வருடங்களாக அவர் அனுப்பி வரும் செய்திகள் ஒன்று கூட பொய்த்ததில்லை. அதை நீங்களும் அறிவீர்கள். அருள்மொழி ஆட்சியை கைப்பற்றப் போவதை நாம் முன்பே அறிந்தோம். உடையார்குடி சம்பவத்தை ஊடகமாக அவர் தெரிவித்திருந்தது கூட உங்களில் பலருக்கும் நினைவிருக்கலாம். செம்பியன் மாதேவியார் விவகாரம், வேளிர் நிலை, ஏன் பாண்டிய படையெடுப்பை பற்றி கூட நமக்கு அவரிடமிருந்து செய்தி வந்ததே. இவை எல்லாவற்றையும் நான் உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை என்பது உண்மைதான். அவருடைய ஆணைகள் என் நாவை கட்டி போட்டு விட்டன. இன்ன செய்தியை இன்னாருடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்பதை அவர்தான் தீர்மானிக்கிறார். அவருடைய உத்தரவின் பேரில்தான் இந்த காந்தலூர் சாலை விவகாரம் உங்களின் முன் வைக்கப்படுகிறது. நாடுவாளிகளின் முகத்தில் அதிருப்தி தெரிந்தது. கண்ணுக்கு தெரியாத எவனோ ஒருவனுக்கு வள்ளுவனார் கட்டுப்படுவதையும் தங்களை கட்டுப்படுத்த முயல்வதையும் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஓரிரு நொடிகள் கவிந்த அமைதியில் நாடாழ்வார் அனைத்து இனங்கண்டு கொண்டார். உங்களின் மனோநிலை எனக்கு புரிகிறது. ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன். சேரமான் பெருமாளான ரவிவர்மன் திருவடியே அவரது கட்டளைகளை சிரமேற்கொண்டு நடக்கிறார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தகுந்த நேரத்தில் அவராக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார். அதுவரை நீங்கள் அனைவரும் பொறுமை காக்க வேண்டும். இந்த தேசத்தின் நலனில் அவரை விட அக்கறை கொண்டவர்களை காண்பது கடினம். அவர் யார் என்பதை சிந்திப்பதை விடுத்து அவர் அனுப்பியிருக்கும் செய்தியில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். காந்தலூர் தாக்கப்பட போகிறது நண்பர்களே. மிக விரைவில் நாம் ஒருவரும் எதிர்பாராத சமயத்தில் மலைநாட்டின் மிக மிக பழமையான கல்வி கேந்திரம் தாக்கப்பட போகிறது. திடீரென அருள்மொழிக்கு சாலை மேலே என்ன பகை வந்தது? அவர்களும் பகுதி பகுதியாக சாலைகளும் கடிகைகளும் நடத்தி கொண்டுதானே இருக்கிறார்கள். மிகச் சரியான கேள்வி மார்த்தாண்டரே. இத்தகைய புத்திசாலித்தனமான கேள்விகள்தான் இப்போது நமக்கு தேவை. இதற்கு நான் பதில் சொல்வதை விட நீங்களே பதில் சொல்லுங்கள். கேரளத்தின் மகத்தான கல்வி கேந்திரமான காந்தலூர் சாலை ஏன் தாக்கப்பட வேண்டும்? சாலை மேல் அவனுக்கு அப்படி என்ன கோபம்? இத்தனை நாட்களாக அந்த கோபம் எங்கே போயிற்று?
இந்த கேள்விகளுக்கு பின்னால் தான் படு பயங்கரமான பல சதித்திட்டங்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை நாம் இனம் கண்டு கொண்டாக வேண்டும். சொல்லுங்கள் நண்பர்களே, சாலைக்கும் அருள்மொழிவர்மனுக்கும் என்ன பகை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். பின் குறிப்பு: பெருமாள். சேர நாட்டு பேரரசர்களை பெருமாள் என்றும் சேரமான் பெருமாள் என்றும் குறிப்பிடுவார்கள். மகோதயபுரம், மகோதகை, உதகை என பல்வேறு பெயர்களாலும் இந்நகர் அறியப்பட்டது. சேரமான் பெருமாள் அரசர்களின் தலைநகரான இந்த ஊர் கொடுங்கோளூருக்கு அருகில் அமைந்திருந்தது. சேரமான் அரண்மனை இருந்ததாக கருதப்படும் இடம் சேரமான் பரம்பு என இன்றளவும் அறியப்படுகிறது. இங்கு ஒரு சில அகழ்வாராய்ச்சிகள் கூட நடைபெற்றுள்ளன. அக்கா என்பதை அக்கன் என அந்நாளில் அழைத்தார்கள். இங்கு குறிப்பிடப்படுவது ராஜராஜரின் மூத்த தமக்கையார் பராந்தகன் குந்தவை ஆழ்வார். திருவல்லவாய். இங்கு ஒரு பழமையான திருமால் கோயில் அமைந்துள்ளது. அனந்தபுரம், இன்றைய திருவனந்தபுரம். பதிவை பற்றி கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.